அதானி துறைமுக விரிவாக்க பணிகளால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதோடு கடல் அரிப்பு ஏற்பட்டு வெள்ளம் ஏற்படும் எனவும் பறவைகள் சரணாலயம் மற்றும் அரிய வகை உயிரினங்கள் அழியும் வாய்ப்பு உள்ளதாக கூறி பொன்னேரி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் திருவள்ளூர் ஆட்சியரிடம் மனு அளித்தார். திருவள்ளூர் மாவட்டம் காட்டுப்பள்ளியில் உள்ள அதானி துறைமுகம் 2300 ஏக்கரில் விரிவாக்க பணிகளை மேற்கொள்ள உள்ள நிலையில் விரிவாக்க திட்டம் செயல்படுத்தக்கூடாது என பழவேற்காடு மீனவர்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் பொன்னேரி சட்டமன்ற தொகுதியின் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் திருவள்ளூர் ஆட்சியர் பிரபு சங்கரை சந்தித்து மனு அளித்துள்ளார். அதானி துறைமுக விரிவாக்க திட்டம் செயல்படுத்தப்பட்டால் மீனவர்களின் தொழில் பாதிக்கப்படும், கடல் அரிப்பு ஏற்படும் எனவும் பழவேற்காடு பறவைகள் சரணாலயம் அரிய வகை உயிரினங்கள் அழியும் எனவும் மக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தக்கூடாது எனவும் நடத்தினால் எதிர்ப்பு தெரிவிப்போம் எனவும் இதனால் 5 முதல் 6 மீனவ கிராமங்கள் கடலரிப்பால் பாதிக்கப்படும் எனவும் ராகுல் காந்தி அதானி துறைமுகம் செபி தலைவரை எதிர்த்து வருகிறார் எனவும் அந்த வகையில் அதானி துறைமுக திட்டத்தை எதிர்ப்பதாகவும் செய்தியாளர்களிடம் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து அதானி துறைமுகத்தினுடைய விரிவாக்க பணிகளால் அங்குள்ள பழவேற்காடு மீனவர்களின் வாழ்வாதார பாதிப்பையும் சீதோஷங்களுடைய பாதிப்பையும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் சுமார் 2300 ஏக்கரில் அவர்கள் செய்யப்போகும் இந்த விரிவாக்கத்திற்கு தொகுதி மக்களின் சார்பாகவும் பழவேற்காடு பகுதி மீனவர்கள் சார்பாகவும் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிக்க முடிவெடுத்துள்ளோம். அடுத்ததாக மக்கள் குறை கேட்கும் கூட்டத்தில் இதனுடைய வெளிப்பாடு தீவிரமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீன் பிடிக்கும் ஆதார தொழிலை ஒருபோதும் நிறுத்திக் கொள்வதற்கும் குறிப்பிட்ட இடங்களில் மீன் பிடிக்க வேண்டும், குறிப்பிட்ட இடங்களில் மீன் பிடிக்கக்கூடாது என்ற உத்தரவை எதிர்த்தும் அவ்வப்போது ஏற்படும் கடல் அரிப்புகளால் பல கிராமங்கள் அழிந்து போகும் நிலை இருப்பதால் இதற்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய நிலையில் அதானி துறைமுக விரிவாக்க பணி நடைபெறுவது சாத்தியமில்லை. அவ்வாறு நடைபெறுவதற்கு மத்தியில் ஆளுகின்ற பிஜேபி அரசு துணை போகும் பட்சத்தில் கடுமையான போராட்ட விளைவுகளை சந்திக்கும் என்பதை முன்கூட்டியே தெரிவிக்கும் விதமாக மக்களுடைய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முன்கூட்டியே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் மனு கொடுத்துவிட்டு வந்திருக்கிறோம். இனி என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளை மறுநாள் வந்து கிராம சபை கூட்டம் எல்லாத்துக்கும் நடைபெறும். அந்த கிராம சபை கூட்டத்தில் வந்து பல தீர்மானங்கள் போடுவாங்க. அது நம்ம காங்கிரஸ் சார்பாக வந்து என்ன மாதிரி ஏதாவது ஆர்ப்பாட்டம் ஏதாவது பண்ண இருக்காங்க?
இப்போதைக்கு அப்படி ஒன்றும் இல்லை. எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் சில கிராம சபை கூட்டங்களில் கலந்து கொண்டு மக்களோடு உரையாட இருக்கிறார்கள். அதுதான் இப்போதைக்கு எங்களுக்கு தெரியும்.
அப்பகுதியில் வந்து அந்த இது தீர்மானமாக நிறைவேற்ற வாய்ப்பு இருக்கா?
ஏற்கனவே பல வாட்டி தீர்மானம் நிறைவேற்றியாகிவிட்டது. மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய எந்த ஒரு திட்டத்திற்கும் அனுமதியும் கிடையாது, ஆதரவும் கிடையாது என்பதை ஆணித்தரமாக செய்து கொண்டிருக்கிறோம்.